இன்று நாகப்பட்டினத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரி எம். கலைவாணி அவர்களின் தந்தை திரு மாணிக்கவேலு அப்பா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மூன்று வேளை உணவு வழங்கினார்கள். அப்பா திரு மாணிக்கவேலு மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மனைவி கஸ்தூரி அம்மா, மகள்கள் கலைவாணி, பிரியதர்ஷினி, மருமகன் ராமச்சந்திரன், மகன் சசிகுமார், மருமகள் ராதிகா, பேரன் சிவபிரணவ். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எங்களுக்கு உணவு கொடுத்ததுக்கு நன்றி, கோடான கோடி நன்றி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கோடான கோடி நன்றி.
மாணிக்கவேல் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் சீரும் சிறப்புடன் பல்லாண்டு பல்லாயிரத்து வந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவர் எங்களுக்கு உணவு கொடுத்ததற்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
திரு மாணிக்கவேலு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் உணவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. அவர் பல்லாண்டு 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 சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று மனதார வேண்டுகிறேன்.
மாணிக்கவேல் அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் நீங்கள் பல நாள் பல நூற்றாண்டுகள் வாழ வேண்டும். உங்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுளோடு தீர்க்காயுசோடு வாழ வேண்டும். உணவு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். அவங்க பிள்ள குட்டியோட ரொம்ப நாள் வாழணும், நல்லா இருக்கணும். இது நன்றி.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் திரு மாணிக்கவேலு சார் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Former Inda Richelle Serapé. Thank you kaayo, Mayor, sa pag-cake.